அண்ணே அண்ணே என்னப்பா அண்ணே சூப்பர் கண்டென்ட்ண்ணே யோசிச்சிருக்கேன். மேலே வாண்ணே, மாடிக்கு வாண்ணே, எந்திரிச்சு நான் மேலே வெயிட் பண்ணுறேன், மேலே வா அண்ணா. சூப்பர் கண்டென்ட் இந்த போட்டோ மச்சி சேனலில் செம்மையாக இருக்கும், நல்ல comedy கண்டென்ட்ண்ணே. மேலே வா கிளம்பு, ஏன்னா மேலே வெயிட் பண்ணுறேன். சூப்பர்ரா அண்ணா, அதை பற்றி நான் யோசிச்சு படுத்து கிடந்தேன். கரெக்டாக நீ வந்து சொல்றியடா, சக்ஸஸ் பண்ணுறோம் சேனலில். நீ மேலே போ, நான் வரேன் அண்ணா, மூஞ்சி கழுவிட்டு வரேன். என்ன போ மேலே போ. ஆ வாணா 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 வாணே வாணே இங்கே வாணே வாணே இங்கே வாணடா வாரண்டா வாரண்டா ஏன்டா வாரண்டா வாரண்டா சொல்கிறா கேட்போம், சொல்லு பார்ப்போம் என்ன கண்டன்னு சொல்கிறேன், கேட்குறியா? ஓப்பன் பண்ணோம்னா ஒரு நாலஞ்சு பேர் சீட்டு விளாண்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் ஒரு பையனை கூப்பிட்டு தம்பி இங்கே வாடான்னு சொல்லி காசு ஒரு ரூபா கையில் கொடுத்து போய் பழம் வாங்கிட்டு வர சொல்கிறாரு. அவன் போய் கடைக்கு ஒரு ரெண்டு பழம் வாங்குறான். ரெண்டு பழம் வாங்கிட்டு ஒரு பழத்தை அவனே சாப்பிட்டுவிட்டு அங்கேருந்து வேகமாக வந்து ஒரு பழத்தை அவனுக்கு கொடுக்குறான். அவர் காசு கொடுத்தவர் கேட்குறாரு, டேய் என்னடா அது பழமுண்ணே, நான் உன்னை எத்தனை வாங்கிட்டு சொன்னேன்? ரெண்டு. ஒன்று தான் இருக்கு, இன்னொன்று எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அதானே இது அப்படின்னு அவர் டென்ஷன் ஆகி, டேய் நான் உன்னிட்ட எவ்வளோ கொடுத்தேன்? ஒரு ரூபா கொடுத்தீங்க. ஒரு ரூபா கொடுத்தேன்னா கடைக்காரன் எத்தனை பழம் கொடுத்தான்? ரெண்டு. ரெண்டு பழம் கொடுத்தானா ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அவர் அதானே இதுன்னு சொன்னோன்னே அவர் டென்ஷன் ஆகி போய் கத்துறாரு கிடந்து. அவன் பக்கத்தில் செட்டு விளாட்றான். அவனுக்கு வந்து என்ன என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை, நம்ம ஆளுண்ணா அவன், நம்ம செட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன அப்படியே சேவிங் செட்டு, ஆ என்ன நடந்து சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாரு, ஓ நான் ஒரு ரூபா கொடுத்து பழம் வாங்கிட்டு சொன்னேன், ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தான். ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னால் ஒரு பழத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு இன்னொரு பழம் எங்கன்னு கேட்டால் அதான் இது அப்படின்னு சொல்கிறான். விடுங்க விடுங்க டென்ஷன் ஆகுது என்ன அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து உட்காந்து அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி நீ வாப்பா, அண்ணன் எவ்வளோ கொடுத்தாரு? ஒரு ரூபா கொடுத்தாரு. எத்தனை பழம் வாங்கினேன்? ரெண்டு பழம் வாங்கினேன். ஒன்று ஒன்று வந்து இந்த இந்த இந்தா இருக்குது, இன்னொன்று எங்கே அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் அதானே இது அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் டென்ஷன் ஆகி கத்துறாங்க. அதான் ஒரு அம்மா அங்கேருந்து உள்ளே இருந்து வீட்டுக்குள்ளேருந்து முடியாது முடியாது என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குது. அது ஒன்றும் இல்லைக்கா, அண்ணன் ஒரு ரூபா கொடுத்து பழம் வாங்கிட்டு வச்சுறாரு, தம்பி போய் பழம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கான். ரெண்டு பழம் சொல்லியிருக்காரு, ஒரு பழத்தை வச்சுக்கிட்டு இதுதான் இது இது அதுன்னு சொல்லியிருக்கானே அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா இதுக்கு தான் போய் பேசுனியா, விடுங்க விடுங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி எவ்வளோ கொடுத்தாரு? ஒரு ரூபா கொடுத்தாரு. எத்தனை பழம் வாங்கினீங்க? ரெண்டு பழம் வாங்கினேன். ஒன்று இருந்தா இருக்கு, இன்னொன்று எங்கே அப்படின்னு கேட்டு மறுபடியும் அந்த பையன் அதான் இது அப்படின்னு சொன்னா எல்லாம் டென்ஷன் ஆகி அவனை விரட்டுறாங்க. எப்படி நல்லா இருக்கா, எப்படி எப்படி சொல்லு. சூப்பராக தம்பி, comedy சூப்பராக இருக்குது. இந்த comedy நம்ம எடுக்கிறோம், நம்ம சேனலில் போடுறோம், சேனல் டெவலப் பண்ணுறோம். வாடா உடனே போய் பேப்பரில் எழுதிடலாம், வா வாடா.
ஒரு ரூபா. ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு இது. ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பழம் வாங்கி சொன்னீங்க. எத்தனை பழம்? ரெண்டு பழம். நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்? ஒரு ரூபா. ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு தாங்க இது. என்ன அவன் நம்ம செட்டு. ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பழம் வாங்கி சொன்னீங்க. எத்தனை பழம்? ரெண்டு பழம். நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்? ஒரு ரூபா. ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு தாங்க இது. என்ன அவன் நம்ம செட்டு. என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்? என்ன செஞ்சான்? நீ கேளு. ஏய், உட்கார. தம்பி, ஒரு ரூபாய் கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பழம் வாங்கி சொன்னீங்க. எத்தனை பழம்? ரெண்டு பழம். நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்? ஒரு ரூபா. ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு தாங்க இது. என்ன அவன் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு. என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு.
ஏன்டா ஃபீல் பண்ணுற, விட்றா, அடுத்த ஏதாவது பெட்டராக யோசிக்கலாம்டா, விட்டுரு, அதே நினச்சி ஃபீல் பண்ணாத. இல்லைண்ணே, நேற்று நைட்டு தானே அந்த சீனை யோசிச்சு எழுதுனேன், அதுக்கெல்லாம் எப்படி நான் டிவியில் இதுக்கு முன்னாடி நீ பார்த்துருக்கியானே? நேற்று நைட்டு தானே யோசிச்சேன், அதுக்கெல்லாம் எப்படி எப்படி வந்துச்சு? எனக்கு தான் பெரிய டென்ஷனாக இருக்குது. விட்றா, நீ ஏன் சினிமாக்காரன், நீ ஏன் பார்க்கல, நான் எங்கேடா பார்க்க போகிறேன்? ஒரே ஒரு comedy சீனுக்கு ஏன்டா பண்ணிட்டு இருக்க? அடுத்து ஏதாவது பெட்டராக யோசிக்கலாம்டா, விட்றா, கோவப்படாத, டென்ஷன் ஆகுறா. ஏன்டா நீனா ஒரு ஒரே ஒரு comedy சீனை மட்டும் நான் எழுதி வச்சிருந்தேன், படத்தில் வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், ஒரு படத்தோட கதையை மிஸ் பண்ணிட்டு இருக்கான், தெரியுமா உனக்கு? விட்றா, படத்தோட கதையை எடுத்துட்டாங்களா? எப்படிண்ணே இவர்கிட்ட ஏதாவது கதையை திருடிட்டாங்களா? இல்லை இவர் எங்கேயாவது போய் கம்பெனியில் சொல்லி அந்த கம்பெனிக்காரங்க அந்த படத்தை எடுத்துட்டாங்களா? எப்படி ஒரு படத்தோட கதையை மிஸ் பண்ணோம்னு சொல்கிற?
என் ஃப்ரெண்டு அப்போல்லாம் சினிமா உலகத்துக்குள்ளே வரலடா, ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போயே ஒரு கதை எழுதிக்கிட்டு இருந்தான்டா. ரெண்டாயிரத்தி ஏழு அந்த கதையை எழுதி வச்சுருந்தான். வச்சுருக்கும்போது என்னை ஒரு நாள் கூப்பிட்டு படிக்க சொன்னான். நானும் போய் படித்தேன். கதை சூப்பராக இருந்துச்சு. ட்ரை ட்ரை பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவனை ரெண்டு மூணு வருஷம் நான் பார்க்கவே இல்லை. அவன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சென்னைக்கு போய் டீ கடையில் வேலை பார்த்துருந்தான். அப்புறம் அங்கே வரவங்களெல்லாம் பழக்கம் பண்ணி ஆஃபீஸ் பாயாக போய் சேர்ந்தான் ஒரு கம்பெனியில். ஒரு பெரிய டேரக்டர், இன்றைக்கி இருக்கிற மூத்த டேரக்டர், தமிழ் சினிமாவில் அவர் தான் நம்பர் ஒன் டேரக்டர். அவர்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்தான் ஆஃபீஸ் பாயா. அவர் அப்போயில் வந்து தேனியில் ஒரு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தார். கலைஞர் டிவியில் அந்த அதை ஒளிபரப்பு பண்ணாங்க பண்ணாங்க ஒரு சீரியல் ஒன்று. அப்போ அவன் தேனிக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிச்சு, அங்கே போயிட்டான். அங்கே போய் அங்கே ஆஃபீஸ் பாய் வேலை பார்த்தான். ரெண்டு மூணு வருஷம் சந்தோஷமாக போச்சு. ரெண்டாயிரத்தி பத்து ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. சின்ன பட்ஜெட் படம் தான். ஊர் எல்லாம் பயங்கரமாக இருக்குன்னு சினிமா உலகமாக வியந்து பார்த்த படம், பட்ஜெட் படம். ஹீரோயினி வந்து ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருப்பாங்க. ஹீரோ புது பையன். படம் பயங்கரமாக ஓடுது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, டேரக்டரு, அவரோட அசிஸ்டண்ட்டு, என் ஃப்ரெண்டு எல்லோரும் போய் படம் பார்க்க போயிருக்காங்க. படம் பார்க்க போனால் போய் பத்து நிமிஷத்தில் அவன் கண்ணுலேருந்து கண்ணீராக ஊற்றுது. இன்னும் புரியலை அவனுக்கு. படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்தால் ஒன்றுமே புரியலை. ஏன்னா இவன் எழுதி வச்ச கதையும் அவன் பார்த்த படமும் ஒரே கதை. ஒரு சீனு கூட ஒரு புள்ளி கூட மாறாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்கும்? நீ ஒரு ஒரு comedy சீன் எழுதிவிட்டு ஃபீல் பண்ணுற. அவன் நம்மளுக்கு ஆறுதல் சொல்கிறான். எனக்கு உடனே ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி சொல்கிறான், விடு மாமா பார்த்துக்கலாம், நான் யோசிச்ச மாதிரி இன்னொரு டேரக்டர் யோசிச்சிருக்காருல்ல, அது வரைக்கும் பெட்ரு தானே. இப்போ நான் சினிமா உலகத்துக்கு வந்தது நல்ல விஷயம் தானே, நான் வந்தது நல்லது தானே, என்னாலே முடியும்ல, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தான் அவனுக்கு ஆறுதல் சொல்லணும். அவன் நமக்கு ஆறுதல் சொன்னான்டா. அந்த மாதிரி ஒரு பையன் எப்படி இருக்கும்? ஒரு சீன் கூட மாறலை. என்ன தெரியுமா, அந்த படத்துக்கும் என் ஃப்ரெண்டு எழுதின கதைக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். அது வித்தியாசம்னு சொல்ல கூட முடியாது. இவன் போய் தேட்டரில் பார்த்தா மத்திய படம், அந்த படம் வந்து ஜவுளி கடையில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு கதை, ஜவுளி கடையில். இவன் என் ஃப்ரெண்டு எழுதின கதை வந்து பஞ்சு முல்லை நடக்கிற மாதிரி கதை. இது மட்டும் தான் வித்தியாசம். ரெண்டுமே நூல் தான். நான் சின்ன கலை மட்டும் வேறு வேறு. நான் கதை ஒரு புள்ளி கூட மாறாது, அப்படியே அந்த கதை ஒவ்வொரு சீனும். அப்போ எப்படி இருக்கும் அவனுக்கு? ஆ விட்றா பார்த்துக்கலாம்டா, அடுத்து ஏதாவது பெற்றா யோசி, ஏன் ஃபீல் பண்ணுற, விடு. உங்கள் ஃப்ரெண்டை கான்டாக்ட் பண்ணி சென்னைக்கு வர சொல்லுங்கண்ணே, எங்கள் டேரக்டர் சொல்லி அசிஸ்டண்ட்டை சேர்த்து விட்றேன்.
முடியாதுடா. யானை சினிமாவே வேணாம்னு சொந்த ஊருக்கே போயிட்டாரா? சினிமாக்குள்ளே தான்டா இருக்கான் மெண்டலா. என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாடா, சினிமா சினிமான்னு சினிமா கிறுக்கன் ஆகிட்டான்டா. பைத்தியமாகி ரோடோட சுற்றிக்கிட்டு இருக்கான்டா. எனக்கே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான்டா தெரியும். அவங்க அம்மா அப்பா ஹாஸ்பிட்டலில் எதுக்குன்னு கூட்டிகிட்டு போய் பார்க்கலையா? அவங்க அம்மா அப்பாவும் நம்மளை மாதிரி ஏழைப்பட்ட குடும்பம் தான்டா. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிகிச்சையிலையும் பார்த்தாச்சு, எங்கேயுமே வேலைக்கு ஆகலை. அப்புறம் பையன் உயிரோடவாது இருக்கட்டும்னு அவங்க அப்படியே விட்டாங்கடா. நீ அவரை இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பார்த்துருக்கியானே? நான் அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லைடா. தேனியில் தான் சுற்றி இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆனால் அவன் படம் பார்த்த மற்ற தேட்டரு அதுக்கு முன்னாடி வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து அழுதுகிட்டு போவான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார். என்ன பண்ணுறது, சினிமாக்காரங்க வாழ்க்கையே இப்படி தானே. சில பேர் சீக்கிரமாக ஜெயிப்பாங்க, சில பேர் ஜெயிக்க லேட்டாகும், சில பேர் என் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுவாங்க. சரி விடு, நடந்து முடிஞ்சே பேசியிருந்தோம்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அடுத்து என்னடா, அடுத்து நல்ல கண்டா யோசிடா, விட்றா, வா கீழே வா, வாடா சாப்பிட்லாம் வாடா, வா, அதே நினச்சிருக்கோம் வா.